ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. அடியேன் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனலில் தொள்ளாயிரத்தி நாலாவது எண் கொண்ட திருப்புகழ் பாடலை காணலாம். இது வயலூர் முருகன் மீது பாடப்பட்டது. இதனுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, எல்லாம் முருகன் செயல் அப்படின்னு முருகனை சரணடையக்கூடிய பாடல். என்னால் பிறக்கவும் அப்படின்னு தொடங்கக்கூடிய பாடல். இந்த பாடலையும் அந்த பாடலை தொடர்ந்து அதற்கான பொருள் கருத்தையும் நாம் இங்கே பார்க்கலாம். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே. கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருத பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர் கண்ணாடியில் தடம் கண்ட வேளா. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவர் கண்ணாடியில் தடம் கண்ட வேளா.
மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன். மண்ணான தக்கனை முன்னால் முடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன். மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணா மிருதப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்ட வேளா. மண்ணான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாளியிற்கொளும் தங்கரூபன். மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. என்னால் பிறக்கவும் என்னால் இறக்கவும் என்னால் துதிக்கவும் கண்களாலே. என்னால் அழைக்கவும் என்னால் நடக்கவும் என்னால் இருக்கவும் பெண்டிர் வீடு. என்னால் சுகிக்கவும் என்னால் முசிக்கவும் என்னால் சலிக்கவும் தொந்த நோயை. என்னால் எரிக்கவும் என்னால் நினைக்கவும் என்னால் தரிக்கவும் இங்கு நானார். கண்ணார் உரித்த என் மன்னா எனக்கு நல் கர்ணாமிருதப்பதம் தந்த கோவே. கல்லார் மனத்துடன் நில்லா மனத்தவ கண்ணாடியில் தடம் கண்டவேலா. மண்ணான தக்கனை முன்னால் மூடித்தலை வன்வாழியிற்கொளும் தங்கரூபன். மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே.
மன்னா கூரத்தியின் மன்னா வயற்பதி மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே, மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே, மன்னா மூவர்க்கொரு தம்பிரானே. இந்த பாடலினுடைய கருத்து பொருள் என்ன அப்படின்னா, என் செயலால் நான் இவ்வுலகில் பிறப்பதற்கும், என் திறத்தால் நான் இறப்பதற்கும், என் எண்ணத்தால் நான் துதிப்பதற்கும், என் கண் கொண்டு மற்றவரை நான் அழைப்பதற்கும், என் செயலால் என் கால் கொண்டு நான் நடப்பதற்கும், என் திறம் கண்டு நான் ஓரிடத்தில் இருப்பதற்கும், மாதர் வீடு இவற்றை நான் இன்புற்று சுகிப்பதற்கும், வேண்டுதல் வேண்டாமை காரணமாக நான் நலிவுற்று மெலிவதற்கும், இது போதும் என அலுப்புடன் நான் சலிப்படைவதற்கும், வினையின் வசமாக வரும் நோய்களை நான் பொசுக்குவதற்கும், பல நினைவுகளையும் நான் இங்கு நினைப்பதற்கும், இன்ப துன்பங்களை நான் தாங்கிக் கொள்வதற்கும் இங்கே நான் யார்? எனக்கு என்ன சுதந்திரம் உண்டு? என் நெஞ்சுக்கல்லிலிருந்து நார் உரிப்பது போல கசியச் செய்த அரசே, செவிக்கு நல்ல அமுதம் போன்ற உபதேச மொழியை எனக்கு அருளி செய்த அரசனே, உன்னை கற்றறியார் மனத்தில் தங்காத மனத்தோனே, கண்ணாடி போல் தெளிவான தடாகத்தை வேலால் கண்டவனே, அரசனாக விளங்கிய தக்ஷ பிரஜாபதியை முன்னொரு நாள் அவனது கிரீடம் அணிந்த தலையை கொடிய அம்பால் கொய்த பொன் போன்ற மேனியுடைய சிவபெருமானுக்கு குருராஜனே, குரத்திவள்ளியின் தலைவனே, வயலூரின் அரசனே, பிரமன் திருமால் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளுக்கும் ஒப்பற்ற தலைவனே, முருகா, வயலூர் மாமருகா, போற்றி போற்றி. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வயலூர் முருகனுக்கு அரோகரா.